Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இட்லி பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் காட்ட போகிறேன். இது வந்து நம்ம நார்மலாக பண்ணுற இட்லி பொடியை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு இட்லி பொடி. ஏன்னா இதை வந்து கொள்ளு, ஃப்ளாக் சீட்ஸ்லாம் வச்சு பண்ண போகிறோம். flaxseeds அப்படின்னா ஆலிவ் விதை. நார்மலாக எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயுமே கிடைக்கிது இப்போது. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இட்லி பொடி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் இனிமேல் எந்த வீடியோ அப்லோட் ஆனாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சன்னா தால் எடுத்திருக்கேன், அதாவது கடலைப்பருப்பு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு வந்து கருப்பு உளுந்தாக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 8லேருந்து 10 காஞ்ச மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகா வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாறணும், ஒரு நல்ல அரோமா வரும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுக்க போகிற சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் இந்த மாதிரி வறுத்தா போதும். ஜீரகம் ரொம்ப வறுக்க தேவையில்லை. பாருங்கள், பருப்பு மிளகாய் எல்லாமே வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போது அதே கடாயில் ஒரு 1/4 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். கொள்ளில் வந்து கல் தூசி எதுவுமே இல்லாமல் சுத்தமானதாக பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வறுத்துக்கலாம். ஸோ இப்போ கொள்ளும் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். நல்லா கலர் மாறி அதோட ஷேப்பும் பாருங்கள், ஒரு உருண்டை ஷேப்புக்கு வந்துடும். ஸோ இதையும் இப்போ எடுத்துடலாம். இது எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ளாக் சீட்ஸை இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ ஃப்ளாக் சீட்ஸை வந்து வறுக்கிறப்பவே வந்து உங்களுக்கு தெரியும், நமக்கு கடுகு பொரிஞ்ச மாதிரி வெடிக்கும், நல்லா வெடிக்கும். அதனால் ஒரு மூடி போட்டுருங்க. ஸோ மூடி போட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த நல்லா வெடிக்கிறது கொஞ்சம் கம்மியாகும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் மூடியை திறந்து லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டேருங்க. மூடியை ஃபுல்லாக எடுத்துடாதீங்க. ஸோ இப்போ பாருங்கள், இன்னும் வெடிச்சிட்டே தான் இருக்குது. பட் இதுக்கு மேலே விட்டோம்னா கருகிடும், அதனால் நம்ம எடுத்துடலாம். flaxseeds நம்ம அப்படியே கூட ஆட் பண்ணலாம். பட் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வறுக்கணும். இப்போது அகெயின் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு காஞ்ச கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நிழல்லே காய வச்சு எடுத்தது. ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது காஞ்ச கருவேப்பிலை அப்படிங்கிறனால ரொம்ப வறுக்க தேவையில்லை, ஜஸ்ட் வந்து சூடு பண்ணாலே போதும், நல்லா வறுபட்டுரும். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்துடலாம்.
ஸோ இதை எடுத்ததுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். இதுக்கும் கொஞ்சம் லைட்டாக ஆயில் விட்டு வறுத்துக்கோங்க. இப்போ இது வறுபடும் போதே இது கூடவே ஒரு 5 தோல் உளிக்காத பூண்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் இப்போ நல்லா வறுத்துக்கலாம். ஸோ இது நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இதிலே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சூடானா போதும். இப்போ இதையும் வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், வறுக்கிற ஸ்டேஜ் எல்லாமே முடிஞ்சுது. இப்போ இது எல்லாமே ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருக்கேன். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை அரைக்கிறப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இட்லி பொடி அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ஸோ இதை வந்து நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். பொதுவாக வந்து நம்ம வெளியில் ஏதாச்சும் பொடி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஏன்னா லைட்டாக ஏர் போச்சு அப்படின்னாலும் பொடியெல்லாம் கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃப்ளாக்ஸ் சீட்ஸை நீங்கள் வறுக்காமல் அரைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த இட்லி பொடியில் ஆட் பண்ண கொள்ளு, flaxseeds, அப்புறம் கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அட் the same time நம்ம நார்மலாக சாப்பிட்ற இட்லி பொடியை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் சாதத்துலேயும் கூட பெசரி சாப்பிட்லாம். ஸோ நீங்கள் எப்போவுமே இட்லி பொடி சாப்பிட்றவங்க அப்படின்னா இந்த இட்லி பொடியை டெய்லி உங்கள் ஃபுட்டில் கன்சியூம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதோட டேஸ்ட்டு பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்ததாக வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.